Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம காணாங்கத்து மீனை வச்சு சூப்பரான மீன் குழம்பு மண் சட்டியில் வைக்க போகிறோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீன் குழம்பு நீங்கள் எந்த மீனில் வேணாலும் செய்யலாம், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அதுக்கு ஒரு மண் சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இதோடவே ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகு சீரகம் நல்லா பொரிஞ்சதும் அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம், ஆனால் சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இதை இப்போ நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்தை நல்லா ஒரு 5 நிமிஷம் வதக்குங்க. அப்போ தான் அது நல்லா சாஃப்டாகும், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ 3 பெரிய தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஜாஸ்தி சேர்க்காதீங்க, கம்மியாக சேருங்க, இல்லைன்னா கருவேப்பிலை வாசனை ரொம்ப வரும். இப்போ இதையும் நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இது ஒரு 5 மினிட்ஸ் ஆகும் வதங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க, இன்னும் நல்லாயிருக்கும். இந்த மீன் குழம்பு நம்ம செட்டிநாடு ஸ்டைலில் செய்கிறோம், அதனால் இந்த எல்லா மசாலாவும் சேருங்க, டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது அரை மூடி அளவுக்கு துருகிய தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் எண்ணெயில் வதங்கட்டும். தேங்காய் ரொம்ப அதிகமாக சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, கம்மியாகவே சேருங்க. இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ இது வதங்கினதும் இதை ஆற வச்சு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது சட்டியில் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மீன் குழம்புக்கு எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் வேணும். இதோடவே அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு 5 மிளகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேருங்க. வெந்தயம் அதிகமாக சேர்க்காதீங்க, கசப்பு வந்துடும். இப்போ இது நல்லா பொரியட்டும். இதோடவே ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இதோடவே 5 பல் பூண்டை தட்டி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்க ஒரு 5 மினிட்ஸ் ஆகும். வெங்காயம் வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து எண்ணெயிலே ஒரு 5 நிமிஷம் வதக்கி விடுங்க. இது வதங்குறப்போவே வீடே நல்ல வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி வச்ச டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும் மீன் குழம்பு. இப்போது மீன் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். நான் 3 ஸ்பூன் அளவுக்கு குழம்புத்தூள் சேர்த்துருக்கேன். நான் இந்த சின்ன குழிக்கரண்டி அளவுக்கு சேர்க்குறேன். இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்து இதையும் நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். மசாலா தீயாமல் வதக்குங்க, கேஸை சிம்மில் வச்சு. இதோடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மிக்சி கழுவின தண்ணி அப்படியே சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ நான் பெரிய லெமன் சைஸ் புளி எடுத்திருக்கேன். இதை இப்போ நல்லா தண்ணியில் கரைச்சி இந்த மீன் குழம்போடய சேர்த்துக்கலாம். எப்போவுமே மீன் குழம்பு கொஞ்சம் புளிப்பாக இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்கட்டும். மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் நல்லா போயிடும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் மாங்காய் சேர்த்துக்கிறேன். மாங்காய் சேர்க்குறப்போ இந்த மாதிரி தோல் சீவிட்டு சேருங்க, சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். வெந்ததும் நம்ம கழுவி வச்சு காணாங்கத்தை மீன் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் காணாங்கத்தை மீன் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த மீன் வேணாலும் சேர்க்கலாம். மீன் சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி பச்சை மிளகா சேருங்க, நல்ல வாசனையாக இருக்கும். இதோடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதித்து மீன்லாம் நல்லா வெந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் குழம்பு சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்து ரெடி ஆகிடும். பாருங்கள், எவ்வளோ திக்காக இருக்குது இந்த குழம்பு. இது சாப்பாட்டோட பிசைஞ்சு சாப்பிட செம சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.